அக்கா வேணும், அக்கா முறை வேணும். அக்கா பையன் சூசைட் பண்ணிக்கிட்டான். அம்மா திட்டினாங்களோ அப்பா திட்டினாங்களோ தெரியல, சூசைட் பண்ணிக்கிட்டான். 11th படிக்கிற பையன். இங்கே முடியலன்னு சொல்லி திருச்சி ஏற்றிட்டு போனாங்க. திருச்சி ஜிஹெச்லேயே வந்து இறந்துட்டான். இன்னும் ஆனால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இன்னும் வரலை. காலையில் நாளைக்கு தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் இங்கே முடிச்சுட்டு சரி நாளைக்கு அங்கே போய்க்கலான்னு விட்டேன். வாங்க பாலா தம்பி, நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஐயோ என்னம்மா இப்படியெல்லாம் இருக்காங்க. அவங்க லூசு பையா பாருங்கப்பா. அப்பா அம்மா திட்டினதுக்கெல்லாம் போய் யாராவது மருந்து குடிப்பாங்களா? இங்கே பெரம்பலூர் ஜிஹெச் போயிருக்காங்க. இங்கே முடியலன்னு சொல்லிட்டு திருச்சி போக சொல்லிட்டாங்களாம். திருச்சியிலே இறந்து போயிட்டான். போஸ்ட்மார்ட்டம் இன்னும் பண்ணலையாப்பா. இங்கேருந்து வந்து போலீஸ்காரங்க இங்கேருந்து அங்கே போகணுமா, ஸ்டேஷன் போயிட்டு இங்கேருந்து எழுதி அங்கே போய் கையெழுத்து வாங்கி உள்ளே கொடுக்கணுமா. கொடுத்தாதான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்களாம் சூசைட் கேஸ்லாம் வந்து. அதனால் இதுக்கும் அதுக்கும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையும் எனக்கு மதியம் மாலையெல்லாம் அங்கே போட்டு வந்துட்டார் மதியமே. இன்னும் வரல. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இன்னும் வரலப்பா, நாளைக்கு தான் வருமாட்டுக்கு. என்னக்கா லைவில் ஃபோட்டோ பண்ண? நான் இன்ன வரையும் உக்காந்தாண்டா இருந்தேன் தம்பி. 1.25 மணி நேரமாக உக்காந்துட்டேன். 10 நிமிஷமாக தான் ஃபோட்டோ இருக்குது லைவில். 10 நிமிஷமாக தான் ஃபோட்டோ இருக்குது. என்னமோ இப்படியெல்லாம் பண்ணுறானுங்கப்பா. விதி யாரை கூட்டிகிட்டு போகுது, எப்போ போகுதுன்னே தெரியல. அதான் விதி என்னான்னு தெரியலப்பா. ச்சே பாவம். இவருக்கு அக்கா தான் வேணும், பெரியப்பார் பொண்ணு. ஏதாச்சும் பிரச்சனையாக்கா? ஒன்றும் இல்லை தம்பி, பாவம் தாப்பா. ச்சே, ஒரு பையன் சூசைட் பண்ணிட்டான்பா, அதை சொல்லிகிட்டு இருந்தோம். திருச்சியில் தான்ப்பா இப்போ இருக்குது. அதான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நாளைக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் பாதி பேர் இருக்கிறாங்க. இங்கே பெரம்பலூர் ஸ்டேஷனில் இருக்காங்க பாதி பேர். எல்லாம் இங்கேருந்து அவங்கள அழைச்சிட்டு போகணுமா, போலீஸ்காரங்களை அழைச்சிட்டு போய் அவங்க கையெழுத்து போட்டு அங்கே கொடுத்தா தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்களாம் ஜிஹெச்சில். பண்ணி நாளைக்கு காலையில் தான் டெத்து வரும்னு நினைக்கிறேன்ப்பா. பையனை நாளைக்கு தான் தூக்கிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நேற்று தான் ஒரு டெத்து போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு நாங்கள் அங்கே இருக்கும்போதே இந்த ஃபோன் வந்துருச்சு. நாங்கள் அங்கே போனோடனே போய் மாலையை போட்டோம். போட்டவுடனே எங்கள் பாட்டி இருந்து மாலை போட்டோமா, போட்டவுடனே இந்த ஃபோன் வந்துருச்சு. இவர் கொஞ்ச நேரம் தான் உட்காந்துருந்தார். இவர் கிளம்பிட்டார் அப்பயே. நான் தான் ஃபுல்லாக இருந்தேன். இப்போ அழைக்க வந்தப்போ தான் அங்கே வந்தார். பஸ்ஸு நம்ம கொஞ்சம் தூரம் வீட்டுக்கு அதுக்கும், அதனால் அழைக்க வந்தார். மழை வேறு இன்றைக்கி செம்ம மழை. அந்த பையன் ஏஜ் என்னக்கா? அதான் 11வது படிக்கிறான்ப்பா. 11வதுனா 16 வயசு, 16 வயசு சொன்னாங்கப்பா.
15 16 என்னமோ சொன்னாங்க. ஆனால் 11வது படிக்கிறான்னு சொன்னாங்க. அது மட்டும் தெரியும். அவன் போயிட்டான். அவனை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம். இதுக்கு தான் வளர்த்தாங்களா அவனை? அதான்ப்பா நல்லா அழகாக இருக்கான்ப்பா. எனக்கு இவர் ஃபோட்டோவெல்லாம் காமிச்சோன்னே எனக்கு ஒரு மாதிரி மனசே ரொம்ப கஷ்டமாயிடுச்சுப்பா. ஸோ வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி விட்டாரு, இந்த பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன பையனாக இருக்கிறான், அப்போ தான் வயசு நான் கேட்குறேன், 11வது படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னாரு. இந்த வயசில் இது தேவையா? பாவம், அவங்க அப்பா உடம்பு முடியாதம ஒரு மாதிரி இருக்கார். இவங்க பெரியப்பார் பொண்ணு தான், சொந்த பெரியப்பார் பொண்ணு தான். அவங்க அக்கா பையன் தான் இப்போ இறந்தது. ஏன் நீ அங்கே லைட்டு காமிக்கிறது இங்கே ஒரு மாதிரி திக்கு திக்குங்குது, கருப்பு கருப்பாக. போய் செல்லை வச்சுட்டு படு, போ, தூங்கு போ சாமி, போ. பொழுதுரையும் அங்கே சுற்றிட்டு இருந்த போ. யாருக்கு எந்த நேரத்தில் எப்போ முடியும்னு சொல்ல முடியாது. வாங்க ஞான சக்தி பீடம் ஐயா, வாங்க ஐயா. 21 லைக் போட்டு என் ஆசீர்வாதங்களை தெரிவிக்கிறேன். நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. சாப்பிட்டீங்களாங்க ஐயா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷலுங்க ஐயா? ஓ, மதியம் தானே சாப்பிட்ருப்பீங்க. சாரி சாரி, ஆமாம்ல, மதியம் ஒரு வேளை தான் சாப்பிடுவீங்க. ஞான சக்தி பீடம் மக்கள் சேவை மையம், மதுராந்தகம் மற்றும் நெய்வேலி. ஓகே ஓகே குருஜி ஐயா, ஓகே ஐயா, ஓகே ஓகே. சிறப்பாக பண்ணுங்க, சிறப்பாக பண்ணுங்க, சூப்பராக பண்ணுங்க. சரி.